இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ரெகுலராக சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறதுனால என்னென்ன பலன்கள்லாம் வந்து நமக்கு கிடைக்கும், அது மட்டும் இல்லாமல் பெண்கள் வந்து ஏன் வந்து இதை எடுத்துக்கணும், ஸோ அந்த விஷயத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். சின்ன வெங்காயம் அப்படிங்கிறது நம்ம வந்து சாம்பார் வெங்காயம்னு கூட நம்ம வந்து சொல்லுவோம். இதை ரெகுலராக நம்ம உணவில் பயன்படுத்திட்டு வரக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனாலும் கூட இது நிறைய மருந்தாகவும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். உடலில் வந்து சில பிரச்சனைகள் வரும் பொழுது பர்டிகுலராக வந்து நம்ம இந்த சின்ன வெங்காயம் பயன்படுத்தும் போது நல்ல மாற்றத்தை வந்து பார்க்கலாம். ஸோ பெண்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து சரியான டைமில் வராமல் இருக்கிறது, பீரியட்ஸ் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை தான் வருது, இல்லை வந்தாலும் கூட வந்து அதிகப்படியான ப்ளீடிங்லாம் இல்லை, நாளளவும் வந்து கம்மியாக இருக்குது, இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ரெகுலராக சின்ன வெங்காயம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ டெய்லி வந்து ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம் வந்து நம்ம பச்சையாக வந்து மென்று சாப்பிட்றது நல்லது. ஒரு தயிர் சாதம் சாப்பிடும்போது இந்த சின்ன வெங்காயம் வந்து சாப்பிடலாம். ஸோ அந்த மாதிரி சாப்பிடும்போது நம்ம உடம்போட வெப்பநிலை வந்து குறையும். ஸோ அந்த மாதிரி குறையிறதுனால நமக்கு பீரியட்ஸ் வந்து ரெகுலர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சின்ன வெங்காயம் அது கூட வந்து பனை வெல்லம் கூடவே வந்து பெருங்காயம். ஸோ இந்த சின்ன வெங்காயம் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம், பனை வெல்லம் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஸோ இது ரெண்டையும் வந்து நம்ம சின்ன சின்னதாக வந்து சின்ன வெங்காயத்தை வந்து நம்ம வந்து கட் பண்ணிவிட்டு அது கூட வந்து பனை வெல்லம் சேர்த்து கூடவே பெருங்காயம் சேர்த்து நம்ம ஒரு லேகி மாதிரி வந்து இதை செஞ்சுக்கலாம். ஸோ இதை வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது நமக்கு பீரியட்ஸ் வந்து ரெகுலரைஸ் ஆகும். ஸோ ரொம்ப கம்மியான அளவு தான் எனக்கு பீரியட்ஸ் ஆகுதுன்னு சொல்கிறவங்களும் இதை வந்து நம்ம எடுத்துக்கிறது மூலமாக நமக்கு பீரியட்ஸோட அளவு வந்து அதிகரிக்கும். இதே மாதிரி நம்ம இந்த சின்ன வெங்காயத்தை வந்து ரெகுலராக எடுத்துக்கும் போது மூலம் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து வராமல் தடுக்கலாம். ஏன்னா ஸோ இந்த சின்ன வெங்காயத்தில் வந்து நிறைய நார்ச்சத்துக்கள் வந்து இருக்குது. அது முக்கியமாக சல்ஃபர் இருக்கக்கூடிய அமினோ ஆசிட்ஸ் இருக்கிறதுனால நம்மளுடைய குடலில் இருக்கக்கூடிய புண்களை வந்து ஆற்றக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ அதே மாதிரி நம்ம ஆசன வாயில் வந்து கட்டிகள் இருக்குது, மூலம் சம்பந்தமான பிரச்சனை இருக்குது, ஆசன வாய் வெடிப்பு இருக்குது அப்படின்னா நம்ம ரெகுலராக இந்த சின்ன வெங்காயத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம். சாதாரண வெங்காயத்தை, அதாவது பெரிய வெங்காயத்தை விட இந்த சின்ன வெங்காயத்தில் வந்து புரோட்டீன், வைட்டமின்ஸ் இது எல்லாமே வந்து ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஃப்ளேவனாய்ட்ஸும் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மை இருக்கிறதுனால இதை வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸையும் வந்து கம்மி பண்ணும். நிறைய பிசிஓடினால பாதிக்கப்பட்ட பெண்களில் வந்து இன்ஃப்ளமேட்டரி பிசிஓஎஸ் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் இருக்குது. அவங்க பாடியில் வந்து சின்னதாக அடிபட்டால் கூட ஒரு வலி இருக்கும், எப்போவுமே வந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு கழுத்து வலியோ இடுப்பு வலியோ இருக்கும். அவங்க பிளட்ல வந்து சிஆர்பி லெவல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எலிவேட்டடாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களும் ரெகுலராக நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கும் பொழுது ஸோ உங்களுடைய பிசிஓஎஸோட சிம்டம்ஸ் வந்து நல்லா குறைஞ்சி பீரியட்ஸும் வந்து ரெகுலர் ஆகும்.
அதே மாதிரி குழந்தை பேருக்கு அப்புறமா வந்து பால் சுரப்பை அதிகப்படுத்துறதுக்கும் இந்த சின்ன வெங்காயத்தை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ சின்ன வெங்காயம் வந்து நம்ம குழம்பாக்கி வந்து சாப்பிட்றதோ இல்லை வந்து வெறும் நல்லெண்ணெயில சேர்த்து வதக்கி வந்து நம்ம எடுத்துக்கிறது, அந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கும் பொழுது நமக்கு பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்தும். இன்னும் கிராமப்புறங்களில் இதை ஒரு மருந்து பொருளாகவே வந்து கொடுப்பாங்க. ஸோ நல்லெண்ணெயில வந்து சின்ன வெங்காயத்தை வந்து லைட்டாக வதக்கிட்டு கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் அளவு பனங்கருப்பட்டி அது வந்து போட்டு வந்து ஒரு சின்ன லேகியம் மாதிரி வந்து வந்து கொடுப்பாங்க. ஸோ அது வந்து பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்துறதுக்கு நம்ம பயன்படுத்தலாம். இன்னொன்று, உடம்புல அலர்ஜி தன்மை வந்து அதிகமாக இருக்குது, ரெகுலராக நான் ஏதாவது ஒரு டேப்லெட் எடுத்துக்கணும், இல்லைனா வந்து எனக்கு தோல்லாம் வந்து தடிப்பு தடிப்பாக வந்து ஆகும், ஸோ தும்மல் மாதிரியான விஷயங்கள்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்மளுடைய ரத்தத்தில் ஹிஸ்டமினோட செக்ரேஷன் வந்து அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி இந்த ஹிஸ்டமினோட செக்ரேஷனை வந்து குறைக்கிறதுக்கு நம்ம சின்ன வெங்காயத்தை வந்து பயன்படுத்தலாம். இது வந்து ஆன்டி ஹிஸ்டமின் எஃபெக்ட் இருக்குது. ஸோ சின்ன வெங்காயத்தினுடைய சாறு இது கூட வந்து பனங்கற்கண்டு சேர்த்துட்டு நம்ம இதை ரெகுலராக ஒரு ஒன் டீஸ்பூன் அளவுக்கு வந்து எடுத்துக்கலாம். இது எடுத்த பிறகு நீங்கள் வெது வெதுப்பான வெந்நீர் குடிக்க வேண்டியது அவசியம். ஒரு சிலருக்கு இந்த மாதிரி எடுக்கும்பொழுது உங்களுடைய மூக்கு பகுதிகளில் கண்ணில் இதெல்லாம் தண்ணீர் வரும். ஸோ அது நல்ல விஷயம்தான். நீங்கள் வாரத்தில் ஒரு அஞ்சு நாள் வரைக்கும் இந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது உங்களுக்கு இந்த அலர்ஜி தன்மைகள் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் அலர்ஜிக்காக மெடிசன்ஸ் எடுத்துகிட்டு இருக்கீங்கனாலும் அதையும் நீங்கள் அவாய்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதே மாதிரி ஸ்கின்ல வந்து படர்தாமரை மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கள் வந்து சின்ன வெங்காயத்தினுடைய சாறு வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி நம்மளுடைய ஹேர் க்ரோத்துக்கும் வந்து இது ரொம்ப அவசியம். நம்ம ஹேர் க்ரோத்துக்கு வந்து கொலாஜன் வந்து ரொம்பவே அவசியமான ஒன்று. ஸோ இந்த சின்ன வெங்காயத்தில் இருக்கக்கூடிய சல்ஃபர் கண்டைனிங் அமினோ ஆசிட் வந்து கொலாஜன் உற்பத்தியை வந்து அதிகரிக்கிறதுனாலையும் அதே மாதிரி ஸ்கின்ல இருக்கக்கூடிய டேண்ட்ரஃப் மாதிரியான பிரச்சனைகளையும் சரி செய்யறதுனால ஹேர் ஃபாலையும் இது வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் ஹேர் ஃபாலுக்கு வந்து சின்ன வெங்காயத்தை எக்ஸ்டர்னலாகவும் வந்து நீங்கள் பயன்படுத்தலாம், இன்டர்னலாகவும் நீங்கள் உள்ளுக்கு வந்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி வந்து சிலருக்கு வந்து ஃபிஷர் கண்டிஷன் வந்து இருக்கும். ஆசன வாயில வந்து ஃபிஷர் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். இது ரொம்ப யங்ஸ்டர்ஸ்க்கு தான் வந்து வரும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க மதிய உணவில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் இதை வந்து நல்லெண்ணெயில் வதக்கிட்டு வெறும் சாதத்தோட மிக்ஸ் பண்ணி வந்து எடுத்துக்கிறது நல்லது. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது அவங்களுக்கு இந்த ஃபிஷர் கண்டிஷனில் என்ன ஆகும் அப்படின்னா மோஷன் போன பிறகு நல்ல ஒரு வலி இருக்கும், ஒரு ஒரு மணி நேரம் வரைக்கும் வலி இருக்கும். ஸோ வேறு எந்த பிரச்சனையுமே இருக்காது. மோஷன் போகணும் அப்படின்னாலே ஒரு பயம் இருக்கும், ஹார்டாக அவங்களுக்கு மோஷன் போகும். மோஷன் போன பிறகு ஒரு மணி நேரம் வரைக்கும் நல்லா வலி எரிச்சல் இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி சின்ன வெங்காயம் வந்து எடுத்துக்கும் பொழுது அடுத்த ஒரு சில மணி நேரங்கள்லேயே வந்து நல்லா அந்த வலியோட அளவு வந்து குறையும், மோஷனும் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக போகும். ஸோ இதய சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த சின்ன வெங்காயத்தை வந்து அடிக்கடி உணவில் வந்து சேர்த்துக்கிறது நல்லது. முக்கியமாக அதை பச்சையாக சேர்த்துக்கிட்டா இன்னும் நல்லது. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய அலிசின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய எல்டிஎல் கொலஸ்ட்ராலோட அளவு வந்து குறைக்குது. ரத்த நாளங்களில் கொழுப்பு படியக்கூடிய அந்த விஷயத்தையுமே வந்து குறைக்குது. அதாவது லிப்பிட் பெராக்சிடேஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த விஷயத்தையும் குறைக்கிறதுனால இதய நாளங்களில் அடைப்பு வரதை வந்து தடுக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய பலன்கள் வந்து இருக்குது. ஸோ முக்கியமாக பெண்களுக்கு பீரியட்ஸ் இர்ரெகுலாரிட்டியை வந்து சரி செய்யக்கூடியது, உடம்போட வெப்பநிலையை வந்து குறைக்கக்கூடியது, பால் சுரப்பை வந்து அதிகப்படுத்தக்கூடியது, ஹேர் க்ரோத்தை வந்து இம்ப்ரூவ் பண்ணக்கூடியது. ஸோ இது இல்லாமல் அலர்ஜி சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களும், ஃபிஷர் மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்களும், இதய சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களும் ரெகுலராக சின்ன வெங்காயத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த சின்ன வெங்காயம் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறது தான். ஆனால் இத்தனை பலன்கள் இருக்கா அப்படிங்கிறது நமக்கே ஆச்சரியமாக இருக்குது இல்லைங்களா? ஸோ ரெகுலராக நீங்கள் வந்து இந்த சின்ன வெங்காயத்தை வந்து பயன்படுத்துங்க. எப்பெல்லாம் முடியுமோ அதை வந்து நீங்கள் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி யூஸ் பண்ணாமல் அதை முழுசாக வந்து ஓரளவுக்கு குழம்புகளை வந்து போட்டு அதனுடைய அந்த உள்ளே இருக்கக்கூடிய ஈரத்தன்மை பசைத்தன்மையோடு வந்து நம்ம சாப்பிடும்போது தான் அதனுடைய முழுமையான பலன்களை வந்து பெற முடியும். ஸோ இன்றைக்கி ரெகுலராக சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறதுனால பெண்களுக்கு என்னென்னலாம் பலன்கள் இருக்குது, ஸோ இதய சம்மந்தமான பிரச்சனைகளோ இல்லை மற்ற நார்மலாக இருக்கக்கூடிய அலர்ஜி சம்மந்தமான பிரச்சனைகளோ எப்படி சரி செய்யலாம் அந்த விஷயத்தையும் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து சின்ன வெங்காயத்தை ரெகுலராக பயன்படுத்துங்க. இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.